உரைக்கின்றான் அல்லவா? ஒரு வினா சீடனை பார்த்து தொடுக்கின்றோம். இவன்தான் கண்ணில் அடிக்கடி அகப்படுவான். அது எவ்வாறு நிகழ்த்தப்படுகின்றது? கர்ம வினைகள் அகல்கின்ற நிலை சரணாகதி மூலம் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலின் மூலம் நிகழ்த்தப்படுகின்றது. அது என்ன நிகழ்ந்து நிகழ்த்தப்படுகின்றது? என்ன நிகழ்வதால் கர்ம வினைகள் அகல்கின்றது, சுபிட்சம் அடையப்பெறுகின்றது, அவன் வாழ்வில் வரக்கூடிய இடர் இன்னல்களை கடக்கின்றான் என்னும் நிலைக்கு அகத்தியனே விடையளிக்கின்றோம். ஒரு குருவை நாடி, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையின் குருவை நாடி ஆசானாய் அவனை முழுவதுமாக முதல் நிலையில் ஏற்றுக்கொண்டு, இவ்வார்த்தை தனை உற்று நோக்குங்கள். முழு நிலையில், முழுவதும் அதுவான நிலையில், முழு நிலையில் முழுவதும் அதுவான நிலையில், முதன்மை நிலையில், உங்கள் குலதெய்வத்தை விட முதன்மை நிலையில் வைக்க வேண்டும் ஆசானை அகத்தியன் உரைக்கின்றோம். குலதெய்வம் பின்பாகத்தான் வரும், ஆசான் தான் முன் வருவான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவன்தான் தங்களின் துயர் துடைக்க சிவத்தை நோண்டி அவன் சிவத்தை வேண்டி சிவத்தினுடைய இருப்பிடத்தை கடந்து சிவத்திற்குள் செல்கின்ற ஆற்றலை தவத்தின் மூலம் ஆற்றுகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எவ்வாறு நிகழ்த்தப்படுகின்றது? அவன் தவம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான் காலம் முழுவதும் நொடிப்பொழுதும். அத்தவத்திற்குள் உங்களுடைய சரணாகதி நுழைய வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சரணாகதி உள்ளுக்குள் நுழைவதை இவன் தவநிலையில் காணுவான், கண்டு கொண்டிருக்கின்றான். அவ்வாறு வருகின்ற பொழுது தங்கள் பிறப்பு நிகழ்ந்த காலமதில் அமர்ந்த நவக்கிரக சஞ்சாரங்களை எல்லாம் இவன் மூலமாக சஞ்சாரங்கள் நிறுத்தப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நவக்கிரக சஞ்சாரங்கள், ஜாதகம் என்ற அந்த ஒற்றை சொல்லை சபையில் இலக்கணத்திலிருந்து அழித்து விட்டோம் அகத்தியம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தமிழ் மொழியில் ஜாதகம் என்ற ஒற்றை சொல் அகராதியிலிருந்து அழிக்கப்பட்டது சிவமகா வாலைச்சித்தனுடைய சிவசூட்சம நூலால் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜாதக நிலைகள் கிழித்தெறியப்படுகின்றன உமது சரணாகதி என்னும் ஆயுதத்தின் மூலமாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையை ஆசானை சரணடைகின்ற பொழுது இவனுக்குள் பிரபஞ்சம் தஞ்சமடைந்திருக்கின்றது அல்லவா? பிரபஞ்சம் என்றால் என்ன? பஞ்சபூதங்கள், நவக்கிரகங்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அத்துணையும் தானே. நவக்கிரகங்கள் தஞ்சமடைந்திருக்கின்றன. இவனை தஞ்சமடைகின்ற பொழுது தஞ்சமடைந்த நவக்கிரகங்கள் வேடிக்கை பார்க்கின்றன தங்களை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது வேடிக்கை பார்க்கின்றன. எப்பொழுது? இவனை தஞ்சமடைகின்ற பொழுது. இவன் கட்டளையிட்டு விடுவான் அல்லவா? இவன் வந்து அமர்ந்து விட்டான், ஆசானை ஏற்றுக்கொண்டு விட்டான், சிவத்திற்கு பணி செய்கின்றான், தான தர்ம கைங்கரியங்களை ஏற்றுக்கொண்டு விட்டான், பிரபஞ்சத்திற்கு பணி செய்கின்றான், யுகமாற்ற நிகழ்விற்கு இவன் பயன்படுகின்றான். ஆகவே நவக்கிரகங்களே தள்ளி நில்லுங்கள், மூன்று அடி இடைவெளி விட்டு என்று இவன் இடுகின்ற கட்டளையை ஏற்று நிற்கின்றது நவக்கிரகங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான் சபையில் நடந்து கொண்டிருக்கின்றது சூட்சமமாய். அது எவரால் நடக்கின்றது? தங்களால் நடக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இவனுக்குள் கலக்கின்ற பொழுது இவனுக்குள் கலந்த நவக்கிரகங்கள் மண்டியிட்டு நிற்கின்றன உங்கள் முன்பாக மூன்று அடி இடைவெளி விட்டு. நவக்கிரகங்களுக்கு நீங்கள் கட்டளையிடலாம். எங்கிருந்து? இவன் ஆற்றலுக்குள்ளிருந்து. அவ்வாறு கட்டளையிடுகின்ற ஆற்றலை, கட்டளையிட பணிக்கின்ற ஆற்றலை சிவத்திடமிருந்து பெற்றவன் மூலமாக பெறுகின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் பிரபஞ்ச கோமாதா புனர்ஜென்ம கோபூஜையை பார்க்கின்ற பொழுது வினைகள் அகழ்கின்றன, அகழ துவங்குகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தொடர்ச்சியாக படிப்படியாக அவன் சபையோடு நெருங்குகின்ற பொழுது, சித்தனோடு உள்ளுக்குள் நெருங்குகின்ற பொழுது, வாழும் குருவிற்குள் உள் செல்கின்ற பொழுது அவன் கர்ம வினைகள் படிப்படியாக வெளி செல்கின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது நிச்சயமாக இதுதான் பிரபஞ்சத்தின் நிகழ்வு, இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. இதை மாற்ற சிவனாலும் முடியாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சித்தனை சரணடைந்த சீடர்களை சிவன் கூட சீண்ட மாட்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமே சீண்டாத பொழுது நவக்கிரகங்கள் என்ன செய்யும்? அவ்வாறு சீண்டினால் இவன் கட்டளையிடுகின்றான் சிவத்தின் மூலமாக பிரபஞ்சத்திலிருந்து நவக்கிரகங்களை அகற்றி விடுவோம் அகத்தியம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனையாவது கூறச் சொல்லி பாருங்கள், நவக்கிரகங்களை பிரபஞ்சத்திலிருந்து அகற்றிவிட முடியுமா என்று. கூறிவிட்டு தளத்தை விட்டு வெளியில் செல்ல இயலாது. அவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? அகத்தியனுக்கு எங்கிருந்து வருகின்றது? சரணாகதிக்குள்ளிருந்து தான் அகத்தியனுக்கு ஆற்றல் வருகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற சபைதனிலே வலம் வருகின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் நவக்கிரகங்களின் சஞ்சாரங்களிலிருந்து விடுபட்டு நிற்கின்றார்கள். நிச்சயமாய் விடுபட்ட நபர்களை அடையாளம் விட்டு விரல் விட்டு காட்டலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சென்ற உயிர்களை பறித்து கொண்டு வந்து அவன் உடலுக்குள் திணித்திருக்கின்ற அற்புதமான நிலை நடந்திருக்கின்றது சபையிலிருந்து. சென்ற உயிர்தனை யமனிடம் போராடி அவன் பாசக்கயிறை பிடுங்கி தன்னகம் வைத்திருக்கின்ற ஆற்றல் கொண்டவன் தான் வாழும் குரு சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையின் முன்பாக நிற்கின்றதே இயல்பு சபை நற்கொடி மரம் நிற்கின்றதே, அதில் இருக்கின்ற கயிறு எவன் கயிறு என்று உரைக்கின்றோம். அது யமன் கயிறு. அக்கயிறு தான் வரும் சீடர்களுடைய அத்தகைய விதிதனை மாற்றுகின்ற பாசக்கயிறு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்கின்ற இறைமகா நந்தி சென்று ஆற்றுகின்ற பணிதனை உள்ளூர காண்கின்றார்கள் சீடர்கள். சித்தன் கரம் பிடித்து அத்தகைய நந்தியை இழுத்து கட்டுவதை சீடர்கள் கண்டிருக்கின்றார்கள்.
நடந்ததே ஒரு பெரிய ஒரு போராட்ட நிகழ்வு தமிழ் நகத்தினுடைய தலைநகரில் நடந்ததே பெரும் போராட்டம். அது எவரால் நிகழ்த்தப்பட்டது? அது எத்தகைய சூட்சமத்தால் நிறுத்தப்பட்டது? அவ்வாற்றல் எங்கிருந்து சென்றது? சென்றது பிரபஞ்ச மகா சபையிலிருந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மாற்று நிகழ்வு மாற்று வழிபாட்டு முறைகள் கொண்டு எம் அருள் நிறை பெற்ற அற்புதமான தலத்தை நோக்கி எடுத்த படையெடுப்பு நிகழ்வினை வேறறுத்த நிகழ்வு எங்கிருந்து நிகழ்ந்தது? அது பிரபஞ்ச மகா சபையிலிருந்து நிகழ்ந்தது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஸ்
அத்தகைய படையெடுப்பு நிகழ்வு நிறுத்தப்பட வேண்டும், பிரபஞ்சம் காக்கப்பட வேண்டும், பல்வேறு உயிர்கள் அழியக்கூடாது என்று என் எம்முடைய ஆன்மீக பாரத நிலைதனை காத்தது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை சிவமகா வாலை சித்தன் அத்தகைய படையெடுப்பு நிலைதனை நிறுத்துவதற்குரிய அத்தகைய போரினை நிறுத்துவதற்கு இவன் சூட்சமமாக சென்றதை கண்டான் ஒரு சீடன். கொங்குதேய மண்டலத்திலிருந்து வந்து அற்புதமாக கர்ம வினை அவன் கர்ம வினை அகழ்வதை அவனே கண்டான் சிவகூரை தலத்திலிருந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் வந்து அங்கு தஞ்சமடைய சென்று விட்டு சென்று விட்டான் இவன் தலத்தை நோக்கி. சித்தன் கவனித்துக் கொள்வான், அதிபெரும் வினைவாதிகளை எல்லாம் கொண்டு வந்து விடுவார்கள், அவர்களையெல்லாம் காத்து நின்று ரட்சிப்பவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் அன்று அயர்ந்து படுத்து தூங்கிய நேரமதிலே இவனுக்குள் இருந்து வினை அகன்றதை, ஒரு கருமை நிற அத்தகைய நிலை அகன்றதை கண்டான் இச்சீடன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வந்து அமர்ந்த கணம் இவன் எதை கண்டான், எங்கெல்லாம் பயணம் செய்தான், இவனோடு ஜென்ம தொடர்பாளனா எவருக்கும் தெரியாது. ஆனால் சபையை நாடி சபையை சரணடைந்து இவன் கூறிய வார்த்தை கேட்டு அற்புதமாக சித்தன் உண்மையான வாழும் குரு என்று ஏற்று அவன் படுத்திருந்த அக்கணம் இவனுக்குள் கர்மவினை அகழ்வதை கண்டான். அக்கணம் முதல் இவன் சிவமகா வாழைச்சித்தனுடைய முதன்மை சீடன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் தான் கண்டான் மாற்று நிலை கொண்ட தேசத்திலிருந்து வந்த அத்தகைய நிகழ்வை நிறுத்த இவன் சென்ற காட்சியை இவன் கண்டான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுடைய இல்லம் கிளை சபையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அக்கிளை சபையிலிருந்து சித்தன் ஒரு கையில் தடியோடு வேகமாக கோபமாக எழுந்து செல்கின்றான், ஓடுகின்றான். இத்தகைய வயது இத்தகைய உடல் பருமனான சித்தன் வேகம் எடுத்த ஓட்டத்தை அவன் கண்டிருக்கின்றான். அது என் நிலை? அது அத்தகைய போர் நிகழ்வினை நிறுத்தச் சென்ற அற்புதமான சூட்சம நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் கரத்தில் கொண்டு சென்றது என்ன என்கின்ற நிலையையும் அகத்தியன் உரைத்தோம். அது சிவமகா வாழைச்சித்தனுடைய ஆதி கைலாய சிவசூட்சம செங்கோல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிகழ்வும் சூட்சமமாய், ஏனெனில் பிரபஞ்சத்திற்குத்தான் இது சபை, பிரபஞ்சத்தின் மைய தளம் என்று அகத்தியன் உரைத்து விட்டோம். சிவபெருமான் உரைத்து விட்டாரெனில் பிரபஞ்சத்தின் நிகழ்வு எல்லாம் இம்மைய புள்ளியில் இருந்துதான் நடக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதை நிச்சயம் ஏற்றுக்கொண்டால் அவன் சீடன்.
இவனை ஏற்றுக்கொண்டால் அவன் சீடன், சபையை ஏற்றுக்கொண்டால் அவன் சீடன், அவன் வாழ்வது தர்ம யுகத்தில் என்று உரைத்து அற்புதமாக இந்நிலையை ஏற்றுக்கொள்வோர்களுடைய கிரகநிலை சஞ்சாரங்கள் வேறறுக்கப்படுகின்றன. இது நிச்சயம் நடந்தேறுகின்றது எம் சபையில் என்று மகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம். யாவும்
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் குடித்து விட்டு.